மறையூர் பஞ்சாயத்து யூத் காங்கிரஸ் தலைமையில் வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண தொகை சேகரித்தனர். இந்த தொகையை யூத் காங்கிரஸ் மாவட்ட கமிட்டி மூலமாக அனுப்பி வைக்கப்படும்.
കേരളം കണ്ട ഏറ്റവും വലിയൊരു ദുരന്തം. போன மாதம் 1ஆம் தேதி தான் நம்மளுடைய மூணாவதுடைய துரந்தம் 100வது ஒரு ஆண்டு பேப்பர்ல வந்த ஒரு வார காலமாக எழுதினாங்க. இன்னைக்கு மூணாவது கமிட்டி இந்த மாதிரி பெட்டிமடி துரந்தம், பொன்முடி துரந்தம், இப்படி ஏகப்பட்ட துரந்தங்கள் கேரளாவில் நடந்து கொண்டிருக்கிறது. கேரளாவில் மட்டுமல்ல, இந்தியாவுடைய பல பாகங்களில் இருந்த போதிலும் இந்த வயநாடு நடந்த துரந்தத்திற்காக வேண்டி இளைஞர் காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் முன்னே எடுத்து, அதுபோல சகல பேங்களுடைய புதிய மெம்பர்மார்களும் மற்ற சகல யூத் காங்கிரசுடைய பாரவாகிகள் எல்லாம் சேர்ந்து இந்த முன்கை எடுத்து அவர்களுக்காக வேண்டிய மறையருடைய மக்களுடைய ஒரு துணை பிரித்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஆர்வம் காட்டியது மண்டல காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோல மேலும் 2-3 நாட்கள் கூட முயற்சி செய்தால் கொஞ்சம் பணம் கூட நமக்கு கிடைக்கும். அந்த பணத்தை கூட சொல்லிவிட்டு இளைஞர் காங்கிரசுடைய தாலுகா கமிட்டியை ஏற்படுத்தி அதன் மூலமாக வயநாட்டில் ஏற்படுத்தக்கூடிய எவ்வளவு கொடுத்தாலும் மதியாகாது உங்களுக்கு. நிறைய பார்த்தீங்கன்னா பாராளுமன்றம் நிறுத்தி வச்சு சர்ச்சை பண்ணணும்னு எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி வேண்டுகோள் இப்படிக்கார எவருமே செவி கொடுக்க மாட்டாங்க. பிரதான மந்திரியும் சரி, ஸ்பீக்கரும் சரி, என்னென்ன கூட கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையாக இந்தியாவில் போய்கிட்டு காங்கிரஸ் கட்சியினுடைய இளம் திட்டங்கள் யூத் காங்கிரசும் காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து அதுக்கு எதிராக போராட வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு வயநாடு நம்முடைய சகோதரர்களுக்கு ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். ஜெயிக்க.
കേരളം കണ്ട മഹാദുരന്തങ്ങളിലൊന്നാണ് കഴിഞ്ഞ ദിവസങ്ങളിൽ വയനാട് മേഖലയിൽ ഉണ്ടായിട്ടുള്ളത്. 100-ലധികം ആളുകൾ മരണമടഞ്ഞു. ഒരുപാട് കുടുംബങ്ങൾ, ഒരു ടൗൺ തന്നെ ഇല്ലാതായി. ഒരുപാട് കുടുംബങ്ങളിലെ ആളുകൾ ഇനിയും നമുക്ക് കണ്ടുകിട്ടാനുണ്ട്. ഒരുപാട് നാശനഷ്ടങ്ങളുണ്ടായി. ഉറ്റവരെയും ഉടവരെ നഷ്ടപ്പെട്ട അവസ്ഥ, അതുപോലെ തന്നെ സകലതും നഷ്ടപ്പെട്ട ഒരു സമൂഹം ഒന്നുമില്ലാതെ നിൽക്കുന്നു. അവരെ സഹായിക്കേണ്ട ബാധ്യത ഓരോ പൗരനുമുണ്ട്. ആ ഒരു ദൗത്യമാണ് മറയൂരിലെ യൂത്ത് കോൺഗ്രസിന്റെ പ്രവർത്തകർ കാളിദാസിന്റെ നേതൃത്വത്തിൽ അത് ഏറ്റെടുത്ത് കുറെ പൈസയും കാര്യങ്ങളൊക്കെ കളക്ട് ചെയ്തിട്ടുണ്ട്. ഇനിയും കുറെ കളക്ട് ചെയ്യാൻ ഉദ്ദേശിക്കുന്നു. തീർച്ചയായിട്ടും നമ്മൾ ഓരോരുത്തരും ഇത് നമ്മുടെ സമൂഹത്തിലുണ്ടായ അല്ലെങ്കിൽ നമ്മുടെ കുടുംബത്തിലുണ്ടായ ഒരു ദുരന്തമാണെന്നുള്ളത് മനസ്സിലാക്കിക്കൊണ്ട് എല്ലാവരും അതിനെ സഹായിക്കാനുള്ള ഒരു ബാധ്യത ഏറ്റെടുക്കണം. നമ്മുടെ ധാർമ്മികമായ ഒരു കടമയാണ്. കാരണം നമ്മൾ സഹജീവികളെ സഹായിക്കുക എന്നുള്ളത് നമ്മുടെ ഉത്തരവാദിത്തമാണ്. ആ ഉത്തരവാദിത്തം യൂത്ത് കോൺഗ്രസ് ഏറ്റെടുത്തിട്ടുണ്ട്. അത് വളരെ നല്ലൊരു കാര്യമാണ്. ഇനിയും കുറെ കൂടിയൊക്കെ ഇതിനുവേണ്ടി ഇറങ്ങിത്തിരിച്ച് കഴിയുന്നത്ര സഹായങ്ങൾ എത്തിച്ച് യൂത്ത് കോൺഗ്രസിന്റെ താലൂക്ക് കമ്മിറ്റിയെ ഇത് ഏൽപ്പിച്ച് അത് യൂത്ത് കോൺഗ്രസിന്റെ മൊത്തത്തിലുള്ള ഒരു സഹായമായി വയനാട്ടിൽ എത്തിക്കുക എന്നുള്ളതാണ് ഉദ്ദേശിച്ചിരിക്കുന്നത്. തീർച്ചയായിട്ടും ആ സമൂഹത്തെ സഹായിക്കേണ്ട ബാധ്യത നമുക്കുണ്ട്. തീർച്ചയായിട്ടും അതിനിറങ്ങിത്തിരിച്ച യൂത്ത് കോൺഗ്രസ് കമ്മിറ്റിയെ അഭിനന്ദിക്കുന്നു.
முக்கியமான ஒரு காரியம் வயநாட்டில் நடந்த காரியம். யாருமே நினைக்க முடியாத காரியங்கள்லாம் வயநாட்டில் 2 நாளைக்கு முன்னாடி பிரளயம் உண்டாச்சு. மரணப்பட்டவங்க நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நூற்றுக்கணக்கான மேல மரணப்பட்டாங்க. இனியும் ஆளுங்க எடுக்கிறதுக்குள்ள ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. 250 குடும்பத்துக்கு மேல அங்க பிரளயம் உண்டாகி மண்ணுக்கடியில போயிடுச்சு. ஸ்கூலு நிறைய குழந்தைகள்லாம் அதில் மரணப்பட்டிருக்காங்க. ரொம்ப சங்கடமான ஒரு காரியம் அது. பயங்கர எல்லா இந்தியாவில் உள்ள எல்லா ஆளுகளுக்கும் மனசுல 3 நாளைக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி நடந்த காரியத்துல ரொம்ப சங்கடத்துல அப்போ எல்லா காங்கிரஸும் காரணமும் சேர்ந்து நம்மளுடைய வயநாட்டில் நடந்த காரியத்தை பற்றி பேசி அவங்களுக்கு சகாயம் ஏதாச்சும் எந்தெந்த பஞ்சாயத்துலேயோ இல்லை ஒரு ஒரு வார்டுலேயோ சின்ன சின்ன சகாயங்கள் இருந்தால் செய்யணும்னு ஒரு யூத் காங்கிரஸ் அது சம்ஸ்தான பிரசிடண்ட் ஒரு முன்கரணை கொடுத்து அதை ஜில்லா கமிட்டியை கொடுத்து அது ப்ளாக் காங்கிரஸ் அடிஸ்தானத்தில் வச்சு இன்னைக்கு யூத் காங்கிரஸ் வந்து இங்கே வந்து இன்னைக்கு நாங்கள் பைசா மட்டும் இல்லை, கிடைக்கிற சாதத்தை நாங்கள் என்னென்ன கிடைக்குதோ, ஒரு வீட்டுக்கு ஏறுனா என்னென்ன சாதனங்கள் கிடைக்குதோ அதெல்லாம் கொடுக்கறதுக்கு வேண்டியதாக இருந்தோம். இருந்தாலும் நமக்கு இன்னைக்கு வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் பார்க்கும்போது துணிமணி, வாய்க்குள்ள அரிசி, வாய்க்குள்ள சாதனங்கள்லாம் நிறையா அங்கே போயிட்டு இருக்கனால இப்போ வந்து நமக்கு வந்து ஆஸ்பத்திரி இல்லாட்டி அவங்களுக்குள்ள சிகிச்சை ஏதாச்சும் அவங்களுக்கு வந்து பைசா ஃபண்டுக்குள்ள ஒரு அவசியம் இருந்துச்சு. அப்போ யூத் காங்கிரஸ் ஒரு அடிஸ்தானம் வச்சு இன்னைக்கு காலையில கரெக்டாக 9 மணிக்கு வார்டுல யூத் காங்கிரஸ் சங்கம், அது மட்டும் இல்லாம புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சொசைட்டி போர்டு மெம்பர்மார்கள் வச்சும் இங்கே உள்ள மக்களும் எல்லாம் கூடி சேர்ந்து இன்னைக்கு வந்து நம்ம வந்து பக்கெட் பிரிவாக பிரிச்சு அது 12,400 ரூபாய் கிடைச்சி. அது ரொம்ப சந்தோஷம். அதை கொடுக்கறதுக்கு ரொம்ப சங்கடம். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு இப்போ இது மாதிரி நம்ம பிரிச்சு இனியும் இப்படி உள்ள பிரளயத்துக்கு நமக்கு வந்து வரக்கூடாது, இப்படி உள்ள பைசா பிரிச்சு அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஆண்டவன் அவங்களுக்கு வந்து ரொம்ப சோதனை கொடுத்துட்டாரு. இனிமேல் இப்படி ஒரு பைசா பிரிக்கிறதுக்குள்ள நம்மளுடைய நாட்டுல நடக்கக்கூடாது. ரொம்ப சங்கடம். இருந்தாலும் இப்படி உள்ள காரியத்துக்கு நம்ம யூத் காங்கிரஸ் எப்பவுமே முன்னாடி இருந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் செய்யறதுக்கு நம்மளுடைய மக்கள் எப்பவுமே நாங்கள் கூட இருப்போம். யூத் காங்கிரஸ் இது காலையில இருந்து இதுக்கு சப்போர்ட் செஞ்ச யூத் காங்கிரஸ் சங்கங்களுக்கும் மகிழா காங்கிரஸ் சங்கங்களுக்கும் மறையூர் மண்டல காங்கிரஸுக்கும் அங்கங்களுக்கும் மற்றும் பிரசிடண்ட்மார்களுக்கு எல்லாருக்கும், அது மட்டும் இல்ல, முக்கியமா இந்த பைசா கொடுத்து சகாயிச்ச இங்க உள்ள கடத்தொழிலாளிகள், விவசாயிகள், வண்டி தொழிலாளிகள், அவங்களுக்கு எல்லாருக்குமே தலை வணங்கி நாங்க நன்றியும், அவங்கள வந்து நன்றி மட்டும் சொல்ல முடியாது. இருந்தாலும் அவங்க யாரு வந்து இப்ப நாங்க யூத் காங்கிரஸ் மட்டும் இல்ல, இது மாதிரி நிறைய சகாயம் வந்து அவங்க கடத்தொழிலாளி எல்லாரும் செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே என்னுடைய சார்பாக தலை வணங்கி நன்றி தெரிவித்துக்கிறேன்.
News desk Maraiyur vision.